அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி காரசாரமான கோழி கறி வறுவல் எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள் போகலாம். கோழி வறுவலுக்கு மசாலா ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், துவரம் பருப்பு ஒரு ஸ்பூன், அது கூடவே பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கலாம். மிளகு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்து பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு சவுந்ததும் அடுப்பை அணைச்சிடலாம். ஆற விட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். அரை கிலோ கறியை கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அது உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்ந்து கலந்து வச்சுக்கலாம். அது கூடவே தயிர் சேர்த்து கலந்து வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுப்பில் தவா வச்சிடலாம். ஹீட்டானதும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு கோழிக்கறியை சேர்த்துடலாம். காஞ்ச மிளகா 2-3 கிள்ளி சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கட் பண்ண தக்காளி பழம் ஒன்று, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். இப்போ மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த பதத்துக்கு வந்ததும் அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துடலாம். நான் 3 ஸ்பூன் மசாலா சேர்த்துக்கிறேன். நல்லா வாசனை டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மசாலா சேர்த்து நீங்கள் கோழி வறுவல் பண்ணுனாக்கா. மசாலா கலந்து 2-3 நிமிஷம் கலந்து விட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக புதினா மல்லி தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
புதினா மல்லி சேர்த்துடலாம். வறுவல் நல்லாவே வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சப்பாத்திக்கு, தோசை இதுக்கெல்லாம் சேர்த்து சாப்பிட்லாம். ரசம் சாதம், பருப்பு சாதத்துக்கு கூட சாப்பிட்லாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.